அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, வெற்றி மீது வெற்றியை அல்லாஹ் போராளிகளுக்கு கொடுத்திருக்கிறான். அது குறித்த தகவல்கள் நமது Vaigarai Vision சா சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. பார்க்கவும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் மிக முக்கியமான பல பகுதிகளைத்தான் இதில் இந்த சேனலில் நாம் பார்த்து வருகிறோம். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் மானிட்டைசேஷன் இல்லை. அடுத்து நாம் இங்கே பார்க்க போவது, நேற்று நான் மேலே நாட்டு ஊடகங்கள் எப்படியெல்லாம் செய்திகளை திரித்தும் மறித்தும் போடுகின்றன, குறிப்பாக ராய்டர், அதே போல் ஏஜென்சி பிரெஞ்சு பிரஸ்ஸி, இது போன்ற செய்தி நிறுவனங்களே பொய்களை இட்டு கட்டுகின்றன. வால்ஸ்ட்ரீட், நியூயார்க் டைம்ஸு, இது எல்லாம் ஹமாஸ் மேக்ஸ் யூ டர்ன் என்றெல்லாம் போட்டதையும் அதனுடைய உண்மைத்தன்மையும் நேற்று நமது காணொலியில் பார்த்தோம். ஹமாஸ் ஜனவரி பத்தொன்பதற்கு முன்னால் போட்ட அதே ஒப்பந்தத்தை சற்று மீறாமல் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். மூணு பேர் அந்த கட்டத்தில் விடணும், அதை நாங்கள் விடுவோம்னு சொன்னாங்க. இவர்களாகவே போன திங்கக்கிழமை ஹமாஸ் வந்து நீ வந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினால் நாங்கள் யாரையும் விடமாட்டோம் என்று சொன்னார்கள். அது லாஜிக். நீ விட தயாராக இருந்தால் தான் நாங்கள் விடுவோங்கிறது வந்து பகுத்தறிவின் பார்ப்பட்டது. அது அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர்கள் மூணு பேரை விடுவோம்னு சொன்னதை பேர்களை கொடுத்தாங்க. இஸ்ரேலிய இராணுவம் ஒத்துக்கொண்டது. நெதன்யாகு போனார், ட்ரம்பை சந்தித்தார், அவமானப்பட்டு வந்தார். அந்த குடும்பங்களை கூப்பிட்டு சொல்லிட்டார், உங்கள் குடும்ப உங்கள் இதை சார்ந்த மூன்று பேர் வருகிறார்கள், மூன்று பேர் மூணு பேரோட குடும்பத்துக்கும் சொல்லிட்டாங்க. அப்போவே அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு. ஆனால் நெதன்யாகு ட்ரம்பை வந்து நேற்று சீண்டினான். என்ன சீண்டினான்னா, நீ சொன்ன பிறகு தான் நான் வந்து பாலஸ்தீனா கைதிகள் முந்நூற்றி அறுபத்தொம்பது பேரையும் விடுவோம்னு நேற்று ட்ரம்ப் வந்து தலையை குனிஞ்சிக்கிட்டு அது அப்படி இப்படின்னு ஏதோ ப்ரெஸ் மீட்லெல்லாம் உளர்னதையெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ ட்ரம்ப்பு தோல்வி மீது தோல்வி என்னை வந்து சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் அமெரிக்க மக்களை சாரும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டான். அது எப்படின்னா, பெரிய திமிர் பிடித்த அவன், அவனுக்கு தோல்வியை வாங்கி கொடுத்ததில் போராளிகளுக்கு தான் மிகப்பெரிய வெற்றி. வந்தவொடனே நிறைய அறிவிப்பை போட்டான் பாருங்கள். அதில் அடிப்படை தேவைகள், அமெரிக்காவினுடைய அடிப்படை தேவைகள், இதை ஒரு காணொலியில் நான் கோடிட்டு காட்டியிருக்கிறேன். தேவைகளான எஜுகேஷன் லோனு, ஹெல்த்து சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் நடத்தினான். அதை வந்து அவனுடைய அந்த வெட்டிங் ஏஜென்சின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு அதிபர் போடக்கூடிய ஆணை செயல்படுத்த வேண்டும் முடியுமா முடியாதா என்பதை நிர்ணயிக்கக்கூடிய அவங்களுடைய சபை, அமெரிக்கானுடைய சபையே, நாங்கள் வந்து அந்த உதவிகளை எல்லாம் நிறுத்தவில்லை, ட்ரம்பினுடைய ஆணையை நாங்கள் நிறுத்திவிட்டோம். We are not freezing the aids but freezing the orders of executive order of ட்ரம்ப்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய அவமானம்! கீழே உள்ள கிளார்க்கெல்லாம் சேர்ந்தே போயா இதெல்லாம் நிறுத்த முடியாதுண்டா, முதல் அவமானம். அடுத்தது ட்ரம்ப்புக்கு அடுத்த அவமானம் என்னன்னா, இந்த யுனைடெட் நேஷன்ஸ் எய்ட்ஸ் ஏஜென்சிஸ் இருக்கு பாருங்க. அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் இல்லை, United States agency develop develop agency for develop international development. அவர் அப்படி, அதாவது வெளிநாடுகளுக்குடைய உதவிக்கு என்ன பண்ணுற என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா, வெளி உலக நாடுகளை எல்லாம் முன்னேற்றக்கூடிய அமெரிக்காவினுடைய பன்னாட்டு நிறுவனம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த உதவியெல்லாம் நிறுத்திட்டு அப்புறம் என்ன பன்னாட்டு நிறுவனம், அதையும் ஃப்ரீஸ் பண்ணி விட்டாங்க. ஏன்னா அதில் ஒரு முக்கியமான லேபர் ப்ராப்ளம் வந்துட்டு. என்ன லேபர் ப்ராப்ளம்னா, ஒரே உத்தரவில் ஒன்பதாயிரத்து எழுநூறு பேருக்கு வேலை இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் வந்துட்டு, அதையும் கோர்ட்டு கீழே உள்ள ஒரு சாதாரண கோர்ட்டை நிறுத்தி விட்டான். போயான்னு இவ்வளோ பேரை வேலை இல்லாமல் ஆக்க முடியாதுன்னு. அடுத்தால பிரேசிலும் கொலம்பியாவும் கொடுத்த பெரிய அவமானம். அது என்ன அவமானம் தெரியுமா? கொலம்பியாவும் பிரேசிலும் கொடுத்த அவமானம். அவன் ஃப்ளைட்டில் நம்ம நாட்டுக்கு அனுப்பின மாதிரி கால் கையெல்லாம் கட்டி விட்டான். அங்கே என்ன நம்ம நாட்டு பிரதமராக இருக்கார், அவனும் வந்து போயா இந்த அவமானப்படுத்தி எங்கள் மக்களை அனுப்ப முடியாது. அவன் வந்தது அன்டாக்குமெண்டட் மைக்ரேஷன் தான். அவன் வந்தது எந்த முறையான ஆவணங்கள் இல்லாமல் வந்தாங்கிறது உண்மைதான். ஊடுருவனா தான் அமெரிக்காவுக்குள்ள. ஆனால் என் மக்களை நீ அனு கண்ணியமாக தான் அனுப்பணும். ஆனால் அவன் ஃப்ளைட்டை இறக்கக்கூடாதுன்ட்டான். இங்கேயும் ஒரு பிரச்சனை ஓடுது. டெல்லியில் இறக்காமல் ஏன் அந்த அவங்க அவங்கள நூற்றி ஒம்பது பேர் அழைத்து வந்தார்கள் அல்லவா, அந்த இதையெல்லாம் நீ ஏன் அமித்ஷா இருக்கு முதல்ல நூற்றி நாலு, நேற்று நூற்றி ஒம்பது, அவங்களெல்லாம் ஏன் அமித்ஷருக்கு அனுப்புகிற? ஏன்னா அமித்ஷா அங்கே உள்ளவனும் வந்து பிரச்சனை பண்ணுறான். அப்போ இங்கே உள்ளவங்க இல்லை, கொலம்பியாலையும் பிரேசில்லையும் இருக்கிறான். அவன் ஃப்ளைட்டை தரையே இறங்க விட மாட்டேன்ட்டான். அமெரிக்கானுடைய கார்கோ ஃப்ளைட்டை போயான்ட்டான். அது திரும்ப அங்கே போய் பேசஞ்சர் ஃப்ளைட்டில் வந்தாங்க, கண்ணியமாக வந்தாங்க. அது ஒரு பெரிய அவமானம். ஏ குற கொலம்பியாவும் பிரேசிலும் ரெண்டு சாதாரண சின்ன நாடுகள்.
அந்த நாடுகளே பெரிய அளவில் அவமானப்படுத்தி விட்டன. அடுத்தது இந்த எய்ட்ஸ் ஏஜென்சியில் மிகப்பெரிய அளவில் ஒரு அவமானம் வந்ததா? அது பிறகு ஐசிசிக்கு ஒரு இதை கொடுத்தான். அங்கே உள்ள மக்களே அமெரிக்காவோட கோர்ட்டில் போட்டாங்க. எப்படின்னா, நீதி பரிபாலனம் என்பது பக்க சார்பற்று நடக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்கவில்லை என்று சொன்னால் உனக்கு பொருளாதார தடையை போடுவோம்னு சொன்ன உடனே அங்கே உள்ளவன் கேஸ் போட்டான். இப்போ அது வந்து பிரச்சனையில் இருக்கு. அப்போ அடுத்த அவமானம் ஒன்று இரண்டு நாட்களில் அறிவிக்கப்படலாம். அதை விட பெரிய அவமானம் என்னன்னா, உலக நாடுகள்லாம் சேர்ந்து மேலே நாட்டினுடைய ஆதிக்கத்திலிருந்து இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய ஐக்கிய ஐநா, ஐக்கிய நாடுகள் சபை, அதனுடைய கிளை அமைப்புகள், World Health Organization, I C C, I C J, இது எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணும். இனிமே வெஸ்டர்ன் வேல்யூஸுக்கு எங்கிட்ட இடம் கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அது ரொம்ப முக்கியம். அதாவது மேலே நாட்டு விழுமியங்களுக்கு அதனுடைய நெறிமுறைகளுக்கு நாம் இங்கே இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம எது நீதி அதைத்தான் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் ஐசிசிக்கு மேலே ஒரு பொருளாதார தடை என்பது ஐசிசியே செயல்படாமல் அதை ஒருதலை பட்சமாக தான் நீ செய்யணும்னு செய்கிறது. இது ஃப்ரீ அண்ட் ஃபேர் ஜஸ்டிஸுக்கு எதிரானது. ஆகவே அதை நாம் புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு, உன் பொருளாதார தடை ஒரு பக்கத்தில் கிடக்குன்னு சொல்லி உலக நாடுகள்லாம் சேர்ந்து அந்த பணத்தை நாங்கள் தரேன்ட்டாங்க. இந்த அரபு நாடுகள் சொல்லலாம், அழகாக அறிவிக்கலாம். அவனுக்கு இப்போ ஹமாஸுக்கும் அதுக்கும் பயந்துக்கிட்டு இந்த வெற்றியை அவங்க பெற்ற இந்த வெற்றிகளை தட்டி பறிக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்களே தவிர ஒரு அறிவிப்பை செய்ய மாட்டேன் என்கிறார்கள். அதில் ஒரு பெரிய அவமானம் ட்ரம்ப்புக்கு ஏற்பட்டது. இப்படி தோல்விக்கு மேலே தோல்வி, அவமானத்துக்கு மேலே அவமானம். இப்போ ஐசிஜே இவனுடைய கிரிப்பில் இருந்து வெளியில் வந்துட்டுனா உலகத்தில் தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்து கொள்வதற்காக இனப்படுகொலை, கூட்டுப்படுகொலை, இன சுத்தரிப்புகளை செய்யக்கூடிய பல பிரதமர்களையும் அதிபர்களையும் பிரசிடெண்ட்டுகளையும் சிறையில் தள்ளும் வாய்ப்பு அதிகரிக்கும். ஐ உலக நிறுவனங்களுடைய அந்த ஆளுமை நிலைநிறுத்தப்படும். இனி அதில் முஸ்லீம் நாடுகள், குறிப்பாக இந்த போராளிகள் குழுக்கள், நீதிக்காக போராடி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேரை பலி தந்திருக்கின்ற இந்த போராளிகள் குழுக்கள் முன்னெடுக்க வேண்டும் அந்த முயற்சிகளை. ஏனென்று சொன்னால் அவர்கள்தான் நீதிக்கு பக்கத்தில் நிற்பவர்கள். தங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு எதிராக இருந்தாலும் நீதியின் பக்கமே நீங்கள் நில்லுங்கள் என்ற இறைவசனத்துக்கு சொந்தக்காரர்கள். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.